அனைவருக்கும் மதிய வணக்கம். மதிய வேளையில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலையாக இந்த வேலையை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம சாயந்தரத்தில் கொளுத்தும் பொழுது வந்து அந்த காற்றடிக்கும் பொழுது இந்த சாம்பலெல்லாம் பறந்து வேஸ்ட் ஆகிடுது. அதனால் மத்தியான நேரத்தில் கொளுத்தி வைக்கும்பொழுது பிரகாசமாக கொளுத்தி, காற்று இல்லாதனால அப்படியே ஒரே இடமா இருக்குது. நல்லா தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுடுவேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பவுடராக எடுத்துகிட்டு ஈரப்பசையோடவே எல்லா செடிகளுக்கும் அடி உரமாக கீழே போட்டுட்டு அப்படியே மேலேயும் எல்லா செடிகளுக்கும் போடுவேன் போடுவேன். இப்போ போட்டுட்ருக்கேன். எப்போவுமே எறும்பு பவுட்ரு மிக்ஸ் பண்ணி போடுவேன். ஆனால் இன்றைக்கி நான் வெறும் ஈரப்பசையோடவே அந்த சாம்பல்லாம் போட்டுட்ருக்கேன். காரணம் என்னென்னா, நம்ம வெறும் எறும்பு பவுடரை மிக்ஸ் பண்ணும்பொழுது காற்றடிக்கும் பொழுது கொஞ்சம் சீக்கிரம் கொட்டிடுது. இது வந்து நம்ம போட்டோம்னா ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு செடியில் அப்படியே நல்லா க்ரிப்பாக பிடிச்சிட்டு இருக்கும்போது மாவு பூச்செல்லாம் கீழே கொட்டிடுது, அஸ்வினி பூச்சும் கொட்டிடுது. நான் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக செய்யலை, மறுபடியும் செய்யலான்னு சொல்லிட்டு என்னால் கத்திரிக்காய் செ செடியில் சவால் விட்டு நான் காப்பாற்றிட்டேங்க என் செடிகளெல்லாம். சாம்பல் அந்த நீம் ஆயிலெலாம் ஸ்ப்ரே பண்ணி எல்லாம் பண்ணிட்டேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், செடியோடு அப்படியே பிடிச்சிட்ருக்கோம் அந்த சாம்பல்லாம். நிறைய பூச்சி தாக்குதல்லாம் கிளம்பிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மறுபடியும் இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். சாம்பல் உரம் கொடுக்கறதுனால எல்லா சத்துக்களும் அந்த சாம்பலில் கிடச்சிடும். அடி உரமாக போடும்பொழுது அது கீழே இருக்க ஈரத்தன்மையை வந்து உறிஞ்சிட்டு நம்ம செடிகளுக்கு இன்னும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். மேல் உரமாக கொடுக்கும்பொழுது பூச்சி தாக்குதலேருந்து அது நம்ம செடிகளை காப்பாற்றும். எப்படி இருக்காங்க பாருங்கள், நம்ம செடியெல்லாம் நல்லா க்ரோத் ஆகிட்டாங்க. வெண்டைக்காய் செடியெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நேற்று நிறைய சாம்பல் போட்டிருந்தேன் நான். சாம்பல் போடுறது கணக்கே இல்லைங்க, எவ்வளோ வேணால் போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை செடிகளுக்கு. அப்படியே நம்ம செடிகளுக்கு புத்துணர்ச்சி ஊட்டுற வகையில் இன்றைக்கி இன்னொரு வேலையும் செஞ்சுருக்காங்க. நம்ம செடிகளை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம பால் நம்ம பால்கனி வந்து ரோடை பார்த்தா மாதிரி இருக்கும். நிறையா வந்து வண்டிகள்லாம் நிறையா போயிட்டே இருக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும். அதால் செடிகள்லாம் தூசி தாக்குதல் நிறையா இருந்தது. செடியை பார்த்தாலே ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. யோசித்தேன் என்ன பண்ணலான்னு. உடனே தண்ணியை தாங்க ஸ்ப்ரே பண்ண பார்த்தா புத்துணர்ச்சி கிடச்சிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த செடி பிடிச்சிருக்கு, நான் செய்கிற வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு. Thank you all. Support பண்ணுங்கள்.